தமிழில் உயிரெழுத்துக்கள் மொத்தம் பன்னிரண்டு. ஆயுத எழுத்து ஒன்று. ஆ அம்மா. ஆ என்றால் அம்மா. ஆ ஆடு. ஆ என்றால் ஆடு. இ இலை. ஈ என்றால் இலை. ஈ ஈசல். ஈ என்றால் ஈசல். உ உலகம். உ என்றால் உலகம். ஊ ஊஞ்சல். ஊ என்றால் ஊஞ்சல். ஏ எலி. ஏ என்றால் எலி. ஏ ஏணி. ஏ என்றால் ஏணி. ஐ ஐவர். ஐ என்றால் ஐவர். ஓ ஒட்டகம். ஓ என்றால் ஒட்டகம். ஓ ஓலைச்சுவடி. ஓ என்றால் ஓலைச்சுவடி. அவ் ஔவையார். அவ் என்றால் ஔவையார். அக்கு எஃகுவாள். அக்கு என்றால் எஃகுவாள். Thanks for watching. Please like, share and subscribe. Thank you.